தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. லீலி புஷ்பம். உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள். அன்பரே, ஆண்டவர் கூறும் பொழுது, நான் இஸ்ரவேலுக்கு பனியைப் போலிருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தைப் போல் மலருவான். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இஸ்ரவேல் ஜனங்களாகிய நம்மை பார்த்துதான் ஆண்டவர் லீலி புஷ்பம் என்கிறார். நாம் தியானிக்கும் வேத பகுதியில் முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள் என்று கூறப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட லீலி புஷ்பத்துக்குள் ஆண்டவர் உலாவுகிறவராக இருக்கிறார். லீலி புஷ்பத்தின் மணம் தூரத்தில் போகும் மனிதர்களை தன் அருகில் அழைப்பதாக காணப்படுகிறது. முற்களுக்குள் நிற்கும் லீலி புஷ்பத்தின் மேல் காற்று வீசும்போது முற்களின் மீது இதழ்கள் பட்டு கிழிக்கப்படும் போதும் அதிகமான மணம் கொடுப்பதாக உள்ளது. விசுவாசிகள் லீலி புஷ்பத்திற்கும் முற்கள் அவ்விசுவாசிகளுக்கும் ஒப்பிட்டு ஆண்டவர் கூறுகிறார். ஓநாய்கள் நடுவில் ஆடுகள் என்பது போன்று முற்களின் நடுவே லீலி புஷ்பமாக விசுவாசிகள் காணப்பட வேண்டும் என்று வேத புத்தகம் கூறுகிறது. நாமும் ஓநாயாகவோ அல்லது முள்ளாகவோ இருக்கவே கூடாது. எதிர்ப்பையும் அன்பால் சந்திக்க வேண்டும். நல்ல மேய்ப்பராகிய இயேசு நம் அருகிலிருந்து பாதுகாப்பதால் ஓநாய்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அன்பரே, முள் போன்று எப்பொழுதும் என்னை குத்தி கொண்டிருக்கும் மக்கள் மத்தியில் வாழுகிறேன், எனக்கு கண்ணீர் தான் உணவாக உள்ளது என்று துக்கிக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் கூறுகிறார், நான் லீலி புஷ்பத்துக்குள் உலாவுவது போல உனக்குள் உலாவி வாசம் பண்ணுவேன் என்கிறார். விசுவாசத்தால் தேவனுடைய மகிமையை காண முடியும். ஆண்டவரை பிரியப்படுத்துகிறவர்களாக, அவருக்கு பிரியமானவர்களாக நாம் குடும்பமாய் இயேசு என்ற மணம் வீசும் மலராக திகழ்வோமா? ஆமே. ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, நீர் தந்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி. நாங்கள் மற்றவர்களை முள் போன்று குத்துகிறவர்களாகவோ அல்லது மற்றவர்கள் எங்களை குத்துகிறவர்களாகவோ காணப்படாதபடிக்கு உம்முடைய பாதுகாப்பின் கரம் எங்களை சூழ்ந்து கொள்ளும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.